ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளி பொதுச்சபை கூட்டத்திலே பாலஸ்தீன அரசாங்கம், பாலஸ்தீன அத்தாரிட்டி சார்பாக ஒரு தீர்மானம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது என்ன தீர்மானம் என்று சொன்னால், பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பன்னிரண்டு மாதங்களுக்குள்ளாக மொத்தமாக வெளியேற வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு முந்தைய பாலஸ்தீன நிலப்பரப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு பாலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்கள் முன்வைத்திருந்த கோரிக்கையின் மிக பிரதானமான கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கை பொதுச்சபையிலே முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இது செக்யூரிட்டி கவுன்சிலில் முன்வைக்கப்பட்ட ஒரு தீர்மானம் கிடையாது. பொதுச்சபை தீர்மானங்களை பொறுத்தவரையில் அமெரிக்கா உள்ளிட்ட வீட்டோ பவர் கொண்ட எந்த நாடுகளும் தங்களுடைய வீட்டோவை இதிலே பயன்படுத்த முடியாது என்கிற விதி இருக்கிறது. அந்த அடிப்படையில் யாரும் இதிலே வீட்டோவை பயன்படுத்த முடியாது. ஆனாலும் எதிர்க்க முடியும் என்கிற அடிப்படை இங்கே இருக்கிறது. இன்றைக்கு இந்த பொதுச்சபையிலே இதற்கான வாக்கெடுப்பு முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன நிலப்பரப்புகளை பன்னிரண்டு மாதங்களுக்குள்ளாக திருப்பி தர வேண்டும் இஸ்ரேல். அதே நேரத்தில் அடுத்த வாரம் உயர் சபை கூட்டம் கூடுகிற போது இது சர்வதேசத்தை பிரதிபலிக்கும் என்கிற செய்திகளையும் சொல்லி இருக்கிறார்கள். இந்த தீர்மானம் இன்றைக்கு ஐநாவினுடைய பொதுச்சபை ஜெனரல் அசம்பிளியில வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட அந்த சாட்டை தான் நீங்க இங்க பாக்குறீங்க. அதிலே பாலஸ்தீனத்தினுடைய தீர்மானத்திற்கு ஆதரவாக நூற்றி இருபத்தி நான்கு நாடுகள் கையுயர்த்தி இருக்கின்றது. எதிராக பதினான்கு நாடுகளும், கலந்து கொள்ளாதவர்கள் பட்டியலில் நாற்பத்தி மூன்று நாடுகளும் பங்கெடுத்திருக்கின்றன. இதில் என்ன கவனிக்கணும் என்று சொன்னா, இந்த தீர்மானம்ங்கிறது உண்மையிலேயே ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்க தீர்மானம் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு முந்தைய பாலஸ்தீனத்தை பன்னிரண்டு மாதங்களுக்குள்ளாக தர வேண்டும் என்று சொல்லித்தான் இதிலே கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. பொதுவாக தெரியும், இந்த டபுள் ஸ்டேட் டூ ஸ்டேட் நிலைப்பாட்டை பொறுத்தவரையில இதுல என்றைக்கு டூ ஸ்டேட் என்று முடிவெடுக்கிறோமோ அதுல இருந்து ஐந்து ஆண்டுகளுக்குள்ளாக அது கம்ப்ளீட் ஆகணும் என்கிறது தான் இதுவரை நாட்களாக சொல்லப்பட்ட ஒரு விவகாரமாக இருக்கிற நேரத்தில் அது கொஞ்சம் சேஞ்ச் ஆகி இன்றைக்கு பாலஸ்தீன் அத்தாரிட்டியை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இதை பன்னிரண்டு மாதங்களுக்குள்ளாக வித் ஒன் இயருக்குள்ளாக இதை தரணும் என்கிற கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. அந்த கோரிக்கையின் மீதான வாக்கெடுப்பு தான் இங்கே நடந்த காட்சியை நீங்க பாக்குறீங்க. அதே நேரத்தில் இந்த சாட்ல பாத்தீங்கன்னா நம்முடைய இலங்கையை பொறுத்தவரையில இலங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுகளுக்கு முந்தைய பாலஸ்தீனத்தை ஒன் இயருக்குள்ள கொடுக்கணும் என்கிற பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய கோரிக்கையை பிரதிபலித்திருக்கிறது. அதற்கு ஆம், அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்று இன்றைக்கு கையுயர்த்தி இருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். இந்த பச்சையில பார்க்கலாம், ஃபேவர் என்கிற லிஸ்டுக்குள்ள அவங்க வந்திருக்கிறாங்க. ஆனா கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியா அப்சன்ட் ஆகி இருக்கிறாங்க. இந்தியா இந்த வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை என்பதுதான் இங்கே கவலையான ஒரு விவகாரமாக இருக்கிறது. ஆனா ஒரே ஒரு மன திருப்தி என்னன்னா, அவங்க எகெயின்ஸ்ட் பட்டியலில் போய் நிக்கல, வாக்கெடுப்பில் அவர்கள் பங்கெடுக்காமல் ஒதுங்கி இருக்கிறார்கள். எனவே அது ஒரு மன ஆறுதலான ஒரு செய்தியாக இருக்கிறது. இதுல நீங்க பார்க்கலாம், நாற்பத்தி மூன்று நாடுகள் பங்கெடுக்காத பட்டியலில் வர்றாங்க. எகெயின்ஸ்டாக வாக்களிச்ச பதினான்கு நாடுகள், அதுல இஸ்ரேல் அமெரிக்காவை தாண்டிட்டு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற நாடுகள் எல்லாமே வந்து எந்த லிஸ்ட்ல இருப்பாங்கன்னா அந்த ஊர் பேர் தெரியாத பல பல பேருக்கும் அறியாத ரொம்ப ரேராக புரிஞ்சு கொண்ட நாடுகளாகத்தான் அந்த நாடுகள் எல்லாம் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த அப்சண்டான நாடுகளில் உக்ரைன் இருக்கிறார்கள், அங்கேயும் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியும். அதே நேரத்தில் மற்ற நூற்றி இருபத்தி நான்கு நாடுகள் இந்த வாக்கெடுப்பிலே பங்கெடுத்து வாக்கெடுப்பு வெற்றி அடைந்திருக்கிறது. இது உண்மையில் பாலஸ்தீனத்துக்கு ஜியோ பாலிடிக்ஸ் ரீதியாக, பூகோள அரசியல் ரீதியாக கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாகவும் நாம் இதை பார்க்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.